இறைவா நீயே அனைத்தும் இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும் அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு செப்டம்பர் ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று அன்புடன் குருநாதர் அகத்திய மாமுனிவர் உரைத்த பொது வாக்கு வாக்குரைத்த ஸ்தலம் சபரிமலை மணிகண்டன் சன்னதி வணக்கம் அடியவர்களே மிக முக்கிய ரகசியங்கள் பல இந்த வாக்கில் உள்ளது குறிப்பாக சபரிமலை சென்று வந்த பின் இல்லத்தில் இருபது நாட்கள் விரதம் இருந்தாலே முழு பலனும் கேட்டும் என்ற ரகசிய விளக்கங்கள் அடக்கிய பதிவு இது எனவே இந்த வாக்கினை உங்களுக்கு தெரிந்த சபரிமலை செல்லும் அனைத்து பக்தர்களுக்கும் அனுப்புங்கள் இப்போது இந்த வாக்கின் ஒரு உரையாடல் வடிவத்தை இங்கு காண்போம் வணக்கம் இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம் இன்னைக்கு நாம வந்து அகத்தியர் பெருமான் சபரிமலை மணிகண்டன் சன்னதியிலிருந்து அருளியதா சொல்லப்படுற சில முக்கியமான வாக்குகளை பத்தி பேச போறோம் ஆமா இதுல வந்து பல ஆன்மீக நுணுக்கங்கள் நாம சாதாரணமா தெரிஞ்சுக்காத சில விஷயங்கள்லாம் இருக்கிற மாதிரி தெரியுது நிச்சயமா நாம இன்னைக்கு பார்க்க போறது வந்து சபரிமலை அகத்தியர் வாக்கு மூலத்துல உள்ள தகவல்கள் சபரிமலை ஐயப்பன் சன்னதியிலேயே அகத்தியர் சொன்ன ஒரு பொது வாக்குன்னு அந்த மூலம் சொல்லுது அப்படியா சரி சரி அப்ப நம்ம இந்த உரையாடலோட நோக்கம் என்னவா இருக்கும் பார்த்தா சபரிமலை யாத்திரைனா பொதுவா மலை ஏறுறது தரிசனம் பண்றதுன்னு இதுதான் நமக்கு தெரியும் ஆனா அகத்தியர் இந்த உடல் ரீதியான பயணத்தை தாண்டி அங்க மறைஞ்சிருக்கிற சில ஆன்மீக சக்திகள் பத்தியும் அப்புறம் சில அதிசயமான மரங்கள் ஐயப்பனோட திருவிளையாடல்கள் ரொம்ப முக்கியமா அந்த யாத்திரையில கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கத்தோட ஆழமான காரணம்னு நிறைய விஷயங்களை சொல்ற மாதிரி இருக்கு ஆமாமாமா அகத்தியரோட பார்வையில ஐயப்பனோட அருள் எப்படி வேலை செய்யுதுன்னு உங்களுக்கு புரிய வைக்கிறது தான் நம்ம முயற்சி ரொம்ப சரியா சொன்னீங்க அகத்தியரோட வாக்குகள்னாவே ரொம்ப ஆழமானதா தான் இருக்கும் ஒவ்வொன்னா பாக்கலாம் சரி அப்போ முதல்ல அகத்தியர் ஆரம்பத்திலே ஒரு பெரிய நம்பிக்கையை தராரு மணிகண்டலோட பரிபூரண ஆசி கிடைச்சா பல வெற்றிகள் நிச்சயம் கேட்கும்போதே ஒரு உத்வேகம் வருது உண்மைதான் ஆனா அந்த வெற்றி யாருக்கு கிடைக்கணும் அவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு பாருங்க அதாவது நீதி நேர்மை தர்மம் இதையெல்லாம் தவறாம சரியான வழியில போறவங்களுக்கு மட்டும்தான் அந்த வெற்றி கிடைக்கும் சொல்றாரு ஓஹோ அப்படிப்பட்டவங்கள இறைவன் உயர்ந்த இடத்துல வைப்பான் அவங்களுக்கு தேவையானது எல்லாமே கிடைக்கும் சொல்றாரு இது வந்து வெறும் உலக வெற்றி இல்ல ஆன்மீக உயர்வும் சேர்ந்த வெற்றி ஆக அறவழியில நிக்கிறது தான் அடிப்படை தகுதின்னு சொல்றாரு சரி அடுத்ததா அகத்தியர் வந்து ஐயப்பனோட அதிசயங்கள் ரகசியங்கள் பத்தி சொல்றாரு அதெல்லாம் போக போக சொல்றேன்னு வேற சொல்றாரு இது இன்னும் ஆர்வத்தை தூண்டுது ஆமா இந்த இந்த நிலையற்ற உலகத்துல அழியாத செல்வத்தை பெற முடியும்னு சொல்றாரு ஐயப்பன் அருளால ரொம்ப நாள் வாழ முடியும்னு சொல்றாரு அழியாத செல்வம்னா இங்க அழியாத செல்வம்னு அகத்தியர் சொல்றது வந்து பணம் பொருள் இல்ல அது வந்து நிலையான ஆன்மீக ஞானம் இறை அனுபவம் அத உண்மையான நீண்ட ஆயுளுக்கும் நிறைவான சொல்றாரு ஓ புரியுது இப்போ இங்க ஒரு முக்கியமான விஷயம் வருது பாருங்க அகத்தியர் சபரிமலையில சில ரகசியமான மரங்கள் இருக்குன்னு சொல்றாரு ஆமா அதுவும் ஐயப்பனுக்கு ரொம்ப பிடிச்ச மரங்கள்லாம் ஐயப்பன் சின்ன வயசுல இந்த மரங்கள்ல ஏறி உக்காந்து தூங்கி அங்க இருந்தே பக்தர்களுக்கு ஆசை வழங்குவாருன்னு சொல்றாரு இது ஐயப்பனோட பாலியரிலே பத்தின ஒரு புதுக்கோணம் மாதிரி இருக்கு ஆமா ஆமா அந்த மரங்களோட சிலப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா அது வந்து சாதாரண மரங்கள் இல்லைங்கிறது அகத்தியர் சொல்ற முக்கியமான விஷயம் அப்போ ஐயப்பன் அங்க விளையாடுறதுக்கும் தூங்குறதுக்கும் வசதியா இருக்கணும்னு ஞானிகளும் சித்தர்களும் கூடு விட்டு கூடு பாயும் விப்பைன்னு ஒரு சித்தி இருக்கு இல்லையா கேள்விப்பட்டிருக்கேன் அந்த சித்தி மூலமா தங்களோட உடலை விட்டுட்டு மரங்களோட வடிவத்துல அங்கேயே நிலைச்சு நிக்கிறாங்களாம் அந்த மரங்கள் இன்னைக்கும் அங்க இருக்குன்னு அந்த மூலம் சொல்லுது கூடு விட்டு கூடு பாயுதலாம் சித்தர்களோட ஆற்றல் பத்தி படிச்சிருக்கோம் ஆன்மா ஒரு உடலில் இருந்து இன்னொன்னு மாறுறது சரியா புரிஞ்சுகிட்டீங்க அது ஒரு உயர்நிலை யோக சித்தி ஆன்மா தன்னோட உடலை விட்டுட்டு வேற ஒரு உயிருள்ள இல்ல உயிரற்ற பொருளுக்குள்ள புகுந்துக்கிற ஆற்றல் புனிதமான இடங்கள்ல இந்த மாதிரி சித்தர்களோட சூக்ம இருப்பு பல வடிவங்கள்ல இருக்கலான்னு ஒரு நம்பிக்கை உண்டு இந்த மூலத்துல பாத்தீங்கன்னா சபரிமலையில அது மரங்களோட வடிவத்துல இருக்குன்னு சொல்றாங்க இந்த சித்தர்களே மரமா மாறி ஐயப்பனுக்கு சேவை செய்றாங்கன்னு அகத்தியர் சொல்றாரு கேட்கவே பிரமிப்பா இருக்கு ஒரு பக்கம் சித்தர்கள் இப்படி மரமா நிக்கிறாங்க இன்னொரு பக்கம் பக்தர்கள் கஷ்டப்பட்டு மலையேறி வராங்க இது ரெண்டுக்கும் நடுவுல ஏதோ தொடர்பு இருக்கணுமே இல்லையா மிக முக்கியமான ஒரு இணைப்பு இது பக்தர்கள் அந்த புனிதமான இடத்தை நோக்கி மலையேறி வர்றதையும் அகத்தியர் குறிப்பிடுறாரு அவங்க கடந்து வர்ற பாதைகள் பத்தியும் மூலம் சொல்லுது சபரிமலைக்கு போக பல வழிகள் இருந்தாலும் நாலு பாதை முக்கியமா சொல்லப்படுது என்னென்ன பாதைகள் அது கொஞ்சம் சுருக்கமா சொல்லுங்களேன் முதல்ல வந்து பெருவழி பாதை இது எருமேலி வழியா போறது ஐயப்பனே இந்த பாதையில தான் நடந்து போனாருன்னு ஒரு ஐதீகம் ஓ அப்படியா அதனால இந்த வழியில யாத்திர போறது ரொம்ப புண்ணியம்னோ யாத்திர முழுமை அடைய இந்த வழிதான் சிறந்ததுன்னு சொல்வாங்க இது கொஞ்சம் நீண்ட கடினமான பாதை எருமேலி பேரூர்த்தோடு காளை கட்டி அழுதை நவி கல்லிடுங்குன்று கரிமலை பம்பா நதி பல இடங்களை கடந்து போகணும் ஆமா இதுதான் பாரம்பரியமான பாதைகள் பாதைகள் வந்து வண்டி பெரியார் பாதை அப்புறம் புல்மேட்டு பாதைன்னு சொல்ற சிறுவழி பாதை இன்னொன்னு சாலக்காயம் பாதை இது பம்பா நதி கிட்ட இருக்கு நீலிமலை ஏறுறதுக்கு முன்னாடி இந்த பாதையிலயும் பக்தர்கள் வருவாங்க சரி ஆனாலும் பெருவழி பாதையோட முக்கியத்துவமும் அதுல கிடைக்கிற ஆன்மீக அனுபவமும் தனித்துவமானதுன்னு சொல்றாங்க சரி பக்தர்கள் இப்படி பல வழிகள்ல அந்த மலைக்கு வராங்க இப்ப மறுபடியும் அந்த ஸ்பெஷல் மரங்களுக்கு வருவோம் அந்த மரங்களுக்கு ஏதோ ஒரு தனி சக்தி இருக்குன்னு சொன்னீங்களே ஆமா அந்த மனமரம் வந்து சூரியனோட ஒழிய அதாவது அதோட ஆற்றல ரொம்ப அதிகமா பல மடங்கு ஈர்க்கிற சக்தி கொண்டவை அகத்தியர் சொல்றாரு சூரிய சக்திய தனக்குள்ள கிரகிச்சு வச்சுக்குமாம் சூரிய ஒளிய அளவுக்கு அதிகமா ஈர்க்கறதா இது ஒரு சயின்ஸ் மாதிரி கேக்குது அது மட்டும் இல்ல ஐயப்பன் அதாவது ஐயப்பனோட அந்த தெய்வீக இருப்பு அந்த மரங்கள்ல உறங்கும் போது அந்த மரங்கள்ல இருந்து அதிகப்படியான வெப்பம் வெளிப்படும்னு சொல்றாரு வெப்பமானது அதிக அளவுன்னு மூலம் அழுத்தமா சொல்லுது வெப்பமா இது நாம உணர்ற சாதாரண சூடா இல்ல தீவிரமான ஒரு ஆன்மீக ஆற்றலோட வெளிப்பாடான்னு நாம யோசிக்கணும் மூலம் இத ஒரு தெய்வீக நிகழ்வாவே சொல்லுது சரி இந்த வெப்பத்தால என்ன நடக்குது இங்கதான் ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்கு மலை ஏறி வர்ற பக்தர்கள் மேல இந்த தெய்வீக வெப்பம் படும்போது அவங்க புண்ணிய ஆத்மாக்களா மாறுறாங்க அவங்களோட பாவ வினைகள் கரையுதுன்னு அகத்தியர் சொல்றாரு அப்படியா பாவங்கள் கரையுமா அப்போ மலைக்கு போற எல்லாருக்குமே இந்த சக்தி கிடைக்குமா உணர முடியுமா அங்க ஒரு சின்ன நிபந்தனை இருக்கு அகத்தியர் என்ன சொல்றாருன்னா அதிக பாவச்சுமை இருக்கிறவங்களால இந்த வெப்பத்தை முழுமையா உணரவோ இல்லாதோட முழு பயனையும் வாங்கிக்கவும் முடியாதுன்னு சொல்றாரு ஓஹோ ஆனா புண்ணியம் செஞ்சவங்க அதாவது தூய்மையான வாழ்க்கை வாழ்ந்து நல்ல எண்ணங்களோட வர்றவங்க இந்த ஆற்றல உங்க உடம்புல இயல்பாவே ஈர்த்துக்கிறாங்களாம் அத அவங்க வீட்டுக்கும் எடுத்துட்டு போறாங்களாம் அப்போ ஒருத்தரோட புண்ணியம் பாவங்கிறது இந்த தெய்வீக ஆற்றலை ஏத்துக்கிற திறனை நேரடியா பாதிக்குதுன்னு சொல்றாரு இது ஆச்சரியமா இருக்கே மூலம் அதான் சொல்லுது புண்ணியத்தை ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி சேமிப்புன்னும் பாவத்தை அந்த எனர்ஜி ஓட்டத்துக்கு தடையா இருக்கிற நெகட்டிவ் விஷயங்களாவும் புரிஞ்சுக்கலாம் இந்த பாசிட்டிவ் தன்மை உள்ளவங்க அந்த தெய்வீக வெப்பத்தை உள்வாங்கிற தகுதியை அடையறாங்க இது ஒரு தகுதி அடிப்படையிலான விஷயம் மாதிரி அகத்தியர் சொல்றாரு அப்படி அவங்க ஈர்த்துக்கிட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு போற சக்தி அங்க என்ன செய்யும் அந்த தெய்வீக ஆற்றல் அவங்க வீட்ல சுமார் ஒரு பத்துல இருந்து இருபது நாள் வரைக்கும் தங்கி இருக்கணும் அவங்களால அந்த வீட்ல இருக்கிற மத்தவங்களும் அந்த நல்ல பயனை அடைவாங்கன்னு அகத்தியர் சொல்றாரு ஒருத்தரோட தூய்மையான யாத்திரையால ஒரு குடும்பமே நன்மை அடையுதுன்னு சொல்றீங்க ஆமா ஆனா இந்த ஆற்றலை ஈர்க்கிற அளவுக்கு நம்ம உடல் தகுதியா இருக்கணுமே அதுக்கு என்ன வழி மிக சரியான கேள்வி இந்த சக்தியை ஈர்க்கிறதுக்கு நம்ம உடல் ஒரு கருவி மாதிரி வேலை செய்யணும் அந்த கருவி தகுதியோடு இருக்கணும் அதுக்காகத்தான் கடுமையான விரத முறைகளை நம்ம முன்னோர்கள் வகுத்திருக்காங்கன்னு அகத்தியர் சொல்றாரு அந்த விரத முறைகள் பத்தி என்ன சொல்றாரு தியானம் பண்றது உடல வந்து உணவு கட்டுப்பாடு மத்த ஒழுக்கங்களால சரியா பாத்துக்கிறது மனசை ஐயப்பன மட்டுமே நினைச்சு ஒருமுகப்படுத்துறது அப்புறம் தீய எண்ணங்கள் கோபம் காமம் இந்த மாதிரி மன அழுக்குகளை நீக்கிறது இப்படி கடுமையான ஒழுக்கங்களை கடைபிடிக்கணும் இப்படி செய்யும் போது உடம்புல இருக்கிற தீய கதிர்கள் இல்லனா நெகட்டிவ் எனர்ஜி வெளியேறிடுது உடல் அந்த தெய்வீக வெப்பத்தை ஏத்துக்குற பரிசுத்த தன்மையையும் தகுதியையும் பெறுது விரதம்னா வெறும் பசியோட இருக்கிறது மட்டும் இல்ல அது வந்து மனசு வாக்கு உடல் மூணையும் சேர்த்து தூய்மைப்படுத்தி இறை ஆற்றலை ஏத்துக்க தயார்படுத்துற ஒரு முழுமையான ஆன்மீக பயிற்சி ஆனா இன்னைக்கு நடைமுறைகள் பத்தி அகத்தியருக்கு ஒரு சின்ன வருத்தம் இருக்கிற மாதிரி தெரியுதே ஆமாம் இன்னைக்கு பல பேர் யாத்திரை முடிச்சு வீட்டுக்கு வந்த உடனே விரதத்தை அவசர அவசரமா கலைச்சிடுறாங்க இதனால ரொம்ப கஷ்டப்பட்டு மலை ஏறி அந்த மரங்கள்ல இருந்து கிடைச்ச ஆற்றல் முழுசா பயன் தராம வீணா போயிடுதுன்னு மூலம் எச்சரிக்குது ஆக இதுக்கு என்ன அர்த்தம் யாத்திரை முடிஞ்ச பிறகும் கொஞ்ச நாள் அமைதியா இருக்கணும்னு சொல்றாரா அகத்தியர் சொல்றது யாத்திரை முடிஞ்சு வீட்டுக்கு திரும்பின பிறகும் குறைஞ்சது ஒரு இருந்து இருபது நாளைக்கு அதே மன அமைதியையும் முடிஞ்ச வரைக்கும் விரத ஒழுக்கங்களையும் கடைபிடிச்சா அந்த ஆற்றல் உடம்புல நிலைச்சி இன்னும் பல நன்மைகளும் வாழ்க்கையில நல்ல மாற்றங்களும் ஏற்படும் சொல்றாரு புரியுது ஆன்மீக பயணங்கிறது இருந்து இறங்கினதும் முடிஞ்சு போறதில்ல அதோட தாக்கம் தொடரணுங்கிறது தான் இதோட பொருள் இது கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு வழிகாடல் சரி அந்த மரங்களை பத்தி வேற ஏதாவது அதிசய தகவல் இருக்கா இருக்கு இதே மாதிரி பல மரங்கள் அங்க இருக்குனோ சில மரங்களுக்கு இருட்டுல கூட லேசா ஒளிரும் தன்மை உண்டுனோ அகத்தியர் சொல்றாரு அடங்கப்பா ஒளிரும் மரங்களா அது மட்டும் இல்ல சிறுத்த புலி மாதிரி காட்டு விலங்குகள் கூட இந்த மரங்களோட தெய்வீக வெப்பத்தை தேடி வருதான் காட்டு விலங்குகளுமா எதுக்கு வருது சொல்றதுபடி பந்த இடத்தோட பரிசுத்த தன்மையும் மரங்கள்லேந்து வர்ற ஆற்றலும் அதோட நோய்களையும் பசியோட கடுமையையும் குறைக்குதான் அல்லது மாற்றுதான் புனித தலங்களோட அதிர்வுகள் மனுஷங்களை மட்டும் இல்ல மற்ற உயிரினங்களையும் பாதிக்குதுங்கிறதுக்கு இது ஒரு சான்று அப்படீன்னா இந்த ஆற்றலை பெறதுக்குரிய வழியை சுருக்கமா சொன்னா என்ன உள்ளத்தையும் உடலையும் கட்டுப்பாடா வச்சுக்கிட்டு தர்ம வழியில அதாவது நீதி நேர்மையோட வாழ்ந்து முழு பக்தியோட ஐயப்பனை நினைச்சு மலை மலையேறினா இந்த தெய்வீக ஆற்றல் நிச்சயம் கிடைக்கும் சரி அந்த ஆற்றல் அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துல உள்ளவங்களுக்கும் சுமார் பத்து நாள் வரைக்கும் தொடர்ந்து நன்மை கொடுக்கும் அகத்தியர் சொல்றாரு கலியுகத்தை பத்தியும் அகத்தியர் சொல்றாரு ஆமா கலியுகத்துல மக்கள் துன்பத்திலிருந்து விடுபட்டு நல்ல வழியில போவனும் வெளிப்படுத்துவோம் மக்கள் கலியுகத்தோட அதிகமாகும்னோ ஆனாலும் இந்த யுகத்தை சித்தர்கள் தலையிட்டு வாழக்கூடிய காலமா மாத்துவோம்னு ஒரு பெரிய உத்தரவாதத்தையும் கொடுக்கறாரு கலியுகத்தோட கடுமையை குறைக்க சித்தர்களோட அருள் துணை நிக்கும்னு இதுக்கு அர்த்தம் கடைசியா அகத்தியர் சொல்ற அறிவுரை என்ன அது ரொம்ப சிம்பிளானது ஆனா ஆழமானது தர்மத்தை விட்டுடாம உடலையும் மனசையும் தூய்மையா வச்சுக்கிட்டு ஐயன சரணாகதி அடைஞ்சு தரிசனம் பண்ணாலே போதும் போதும் இல்லையா ஆமாம் ஒருவர் இப்படி சரியான முறையில தரிசனம் பண்ணிட்டு வந்தா அந்த ஆசீர்வாதம் அவரோட வீட்ல இருக்கிற எல்லாருக்கும் பரவி நோய்கள் கூட விலகும்னு சொல்றாரு ஆனா திரும்ப திரும்ப அவர் வலியுறுத்துறது சரியான தர்ம வழியில இருக்கணுங்கிறது தான் ஐயனோட லீலைகளை இன்னும் தொடர்ந்து பரப்புவேன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஆசிகளை வழங்கி அகத்தியர் தன்னோட வாக்கு முடிக்கிறாரு சரி இந்த உரையாடலோட சாராம்சத்தை உங்களுக்காக தொகுத்து சொல்லிடலாம் நாம பார்த்த அகத்தியரோட வாக்குகள்ல இருந்து என்ன தெரியுதுன்னா சபரிமலை யாத்திரைங்கிறது வெறும் மலை ஏற உடல் ரீதியான பயிற்சி மட்டும் இல்ல ஆமா அது அகத்தியர் சொன்ன மாதிரி ஞானிகள் மரங்களா மாறி நின்னு ஆற்றலை வெளிப்படுத்துற ஒரு சூட்சமான இடம் அந்த மரங்கள்ல இருந்து தெய்வீக வெப்பம் வருது அத முழுசா பெறணும்னா விரதம் ஒழுக்கம் மன தூய்மை இதெல்லாம் ரொம்ப அவசியம் கண்டிப்பா அப்படி சிறுத்தையோட போய் பெறுகிற அருள் நமக்கும் நம்மளை சார்ந்தவங்களுக்கும் மிகப்பெரிய நன்மைகளை தரும் மிக தெளிவா தொகுத்தீங்க அகத்தியர் திரும்ப சொல்ற நீதி நேர்மை தர்மம் மன தூய்மை உடல் நலம் இந்த அடிப்படைகளை காப்பாத்தி இறைவன அணுகுனா கிடைக்கிற அருள் நமக்கும் நம்ம சமூகத்துக்கும் பெரிய நன்மைகளை செய்யுங்கிறதுதான் இந்த மூலத்தோட ஆணித்தரமான செய்தி சரி இப்போ உங்களுக்கான ஒரு சிந்தனைக்குரிய கேள்வி அகத்தியரோட வாக்குப்படி சித்தர்கள் கூடுவிட்டு கூடு பாய்ந்து மரங்களா மாறியிருக்காங்க இதே மாதிரி நாம் அறியாத நம்ம கண்களுக்கு புலப்படாத வேற என்னென்ன வடிவங்கள்ல அது ஒழியா இருக்கலாம் இல்ல வேற இருக்கலாம் ஆன்மீக ஆற்றல்களோ அல்லது சித்த புருஷர்களோ மற்ற புனித தலங்கள்ல உறைஞ்சிருக்க கூடும் நினைக்கிறீங்க இதை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க மீண்டும் சந்திப்போம் நன்றி ஓம் அன்னை லோபாமுத்ரா உடனே தந்தை திருவடிகளில் சமர்ப்பணம் சர்வம்